Hello friends, welcome to RaYaRa's cooking vlog. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெஜிடபிள் குருமா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ரோஸ்டடாக வறுக்கிற ஐட்டம்ஸ் நான் சொல்லிடுறேன். வரமிளகா, தனியா, சோம்பு, சீரகம், மிளகு, பொட்டுக்கடலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு. இது வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். 2 தக்காளி. இது வந்து சைமல்டேனியஸாக நான் போடும்போதே சொல்லிடுறேன். தேங்காய், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா அரைக்கிறதுக்கு. வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸு, காலிஃப்ளவர் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு தான் நான் இந்த மசாலாஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மசாலா வறுக்கும்போது எப்பவும் ஃப்ளேம் வந்து லோவில் இருக்கட்டும், இல்லைன்னா சீக்கிரமாக கருகி போயிடும். இப்போ நான் வந்து ட்ரை ரோஸ்டடாக ஆனதை நான் வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு இதை மட்டும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. நம்ம அந்த இன்க்ரீடியன்ட் ஆறுறதுக்குள்ளே நம்ம வதக்க வேண்டிய ஐட்டம்ஸ் வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த மாதிரி அகலமான பேனில் நெய் ஆட் பண்ணிக்கிறேன், ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன், ஹோல் ஸ்பைஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை. ஹோல் ஸ்பைஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை. ஃபைனாக சாப் பண்ணி வச்சுட்டா ஒரு ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த குருமா எல்லாரும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். இது நல்லா செப்பரேட் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கணும் இதை. இப்போ லைட்டாக இந்த கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே நான் இஞ்சி, கேஷ்யூநட், பூண்டு, காரத்துக்காண்டி பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். 2 பத்து தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைக்கணும். வெங்காயம் நல்லா செப்பரேட்டாக வதங்கிடுச்சு கோல்டனாக. நெக்ஸ்ட்டு நான் 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடுறேன். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா ஒன்று சேர வதங்கிடுச்சு. நான் இதுக்கப்புறம் இதில் வெட்டி வச்ச வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு. நீங்கள் பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச பேஸ்ட் இப்படி தான் நல்லா ஃபைனாக அரைச்சிருக்கணும். இப்போ நான் இதில் ஆட் பண்ணுறேன். நான் இப்போ வந்து காரத்துக்காக நான் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் தேவைக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வத்தல், பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சிருக்கோம். உப்பு தேவைக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள். இப்போ நம்ம தேவைக்கு நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம்.
குருமா வந்து இது இவ்வளோ திக்காக இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அது அப்போ தான் அந்த காயெல்லாம் நல்லா வேகும். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. நான் வந்து 2 டம்ளருக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நல்லா காய் நல்லா வேகும், அந்த பச்சை வாசனை நல்லா போகும். இது ஒரு 15 மினிட்ஸ் இருக்கட்டும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இப்போ நல்லா வந்து குருமா கொதிச்சிருச்சு. நான் இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணுறேன். ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சிட்ருக்கக்கூடாது. லாஸ்ட்டாக நான் இதில் கொரியண்டர் நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், இந்த குருமா இப்போது ஃபினிஷ் ஆகிடுச்சு. எவ்வளோ திக்னஸாக நல்லா ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? குருமா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. நம்ம போட்ட வெஜ்ஜீஸ்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். வெஜிடபிள் குருமா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதை எல்லாரும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு பின் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம RaYaRa's Vlog follow பண்ணுங்கள். Tata, bye friends.